நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது போன்று உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் இறையச்சமுடையோர் ஆகலாம். குத்திப அலைக்கும் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இந்த வசனத்திற்கான சிறு விளக்க உரை. அதாவது இந்த வசனத்தில் வந்து நம்பிக்கையாளர்கள் அவர்களின் அசலான பண்பை கொண்டு அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் அவ்வாறு அழைக்கப்பட்ட பிறகு ஒவ்வொரு மார்க்கத்திலும் இறை நம்பிக்கையாளர்கள் மீது கடமையாக்கப்பட்ட நோன்பு பழமையான கடமைதான் என்பதும், அதனுடைய முதன்மையான நோக்கம் மனித உள்ளங்களை இறையச்சத்திற்காக இறை உணர்விற்காக தயார்படுத்துவதுதான் என்பதும் தெளிவுபடுத்தப்படுகிறது. இவ்வாறாக நோன்பின் மிகப்பெரிய நோக்கம் தெளிவுபடுத்தப்படுகிறது. அதுதான் தக்வா. அதுதான் உள்ளங்களை விழிப்படையச் செய்து இந்த கடமையை நிறைவேற்றச் செய்கிறது. அது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய திருப்திக்கு முன்னுரிமை அளிப்பது. அந்த இறையச்சம்தான் பாவங்களால் கலங்கப்பட்டு விடாமல் உள்ளங்களை பாதுகாக்கிறது. இந்த குர்ஆனை கொண்டு உரையாடப்பட்டவர்கள் அல்லாஹ்விடத்தில் தக்வாவின் அந்தஸ்தை, மதிப்பை அறிவார்கள். அவர்களின் ஆன்மாக்கள் அந்த லட்சியத்தை தான் அடைய விரும்பிக் கொண்டிருந்தன. இந்த நோன்பு அதனை அடைவதற்கான வழிமுறைகளில் ஒன்று, அதன் பக்கம் கொண்டு சேர்ப்பதற்கான பாதை. ஆகையால் வசனம் பிரகாசமான லட்சியமாக அவர்களுக்கு முன்னால் இதனை முன்வைக்கிறது. அவர்கள் நோன்பின் மூலமாக அதனை நோக்கி நகர்கிறார்கள். எதனை நோக்கி? தக்வாவை நோக்கி. அதனால் தான் இந்த வசனத்தின் இறுதியில் அல்லாஹ் சொல்கிறான், அதனால் நீங்கள் இறையச்சமுடையோராகலாம். குத்திப அலைக்கும் உஸ்ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டது போன்றே உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் இறையச்சமுடையோர் ஆகலாம். இது தப்சீர் திருக்குர்ஆனின் நிழலில் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு ஆகிய பக்கங்களிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ள விளக்கங்களாகும்.